வந்தாளா?
சிங்காரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சொந்து வந்தே மனடா வந்தாளா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கருப்பூண்டு மலம் பூண்டு. சொல்லுங்க
ஆ பட்டி சூடா சாம்பிராணி, பட்டி பட்டி சூடா சாம்பிராணி சாம்பிராணி. வாங்கம்மா வாங்க, எப்பயும் வர வேண்டியதாம்மா வந்திருக்கு, எப்பயும் இருக்கிறாம நிற்கிது. வாங்கம்மா சாம்பிராணி சாம்பிராணி. ஆ பட்டி சூடா சூடா சூடா.
யாரு நீங்க?
ஐயா வணக்கம்மா, நான் சூடா வியாபாரிம்மா.
யார் அனிமல்? சரக்க இறக்கு.
சரக்கு இறக்கவா?
சொன்னா கேட்கணும், சரக்க இறக்கு.
சரக்கு இறக்கவா? ஏம்மா நல்ல நல்ல சாமானாக வச்சிருக்கேன்.
நான் உன்னோட பெரிய ஜாமான் நான் வச்சிருக்கிறேன்.
இல்லைம்மா அந்த சாமான் எனக்கு ஆகாது.
உன் ஜாமான ஆகாத ஜாமானை கொண்டு அந்த பக்கத்து விற்கணும்.
ஏம்மா பத்தி இருக்குது, சூடா இருக்குது, சாம்பிராணி இருக்குது, வேணுமென்ற பொருளை கொண்டு வந்திருக்கேன்.
ம் ம்
உங்கள் வீட்டில் எது விசேஷம் இருந்தால் சொல்லுங்கள்.
ம்
நம்ம சாமான் நல்ல நல்ல சாமானாக இருக்குது, வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் பொருள் என்ன கமகமன்னு மணக்கும்.
ம் சரி.
ஆமாத்தா.
ஏற்கனவே எனக்கு கம கமன்னு மணந்துக்கிட்டு தான் இருக்கேன். நாத்தம் அடிச்சு போய் வந்திருக்கிறேன்.
ஆ ஆமாம்மா,
யார் நீங்கள்? வியாபாரம் பார்க்குறீங்கல்ல? வியாபாரம் பார்க்குறவங்க ஓரமாக நின்று பார்க்கணும்.
ஓரமாக தான் வந்து பார்க்குறேன்.
இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா?
நீங்கள் இந்த இடத்துல என்னம்மா பண்ணுறீங்க அப்படி டிஸ்டர்பன்ஸ் பண்ணேன்?
நான் அந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்க. ஏன் வியாபாரத்தை நீங்கள் கெடுக்கக்கூடாது?
ஏன் வர ஏன் வியாபாரத்தை நீங்கள் தேவலாமல் இருக்கிறீங்க?
உங்கள் வியாபாரத்தை நீங்கள் ஒத்துழைச்சு பார்க்கணும் முதல்ல.
எங்கள் அப்பா சொல்லி விட்டாரு, டே மகனே மகனே, உசிலாங்குளத்தில் திருவிழா நடக்கிற கோயில் திருவிழா, அங்கே போய் ஒழுங்கு மரியாதை பத்து சூடத்தை வித்துட்டு வாடா, அப்போ நம்ம கஞ்சி குடிக்க மாட்டோம் மகனேன்னு சொல்லி விட்டாரு.
அதை ஊருக்குள்ளே போய் விற்கணுமுங்க, இங்கே வந்து விற்கக்கூடாது.
நீங்கள் வாங்க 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 வாங்க
வரீங்களாண்ணே? வாங்க வந்து போடுங்க படக்குன்னு. வாங்க, மூட்டையோட வந்திருக்கிறாரு வியாபாரத்தை அவருக்கு இன்னையோட பிடிக்குது இன்னைக்கு கிரகம்.
வாங்க வாங்க, நானும் வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடுறேன்.
வாங்க.
தம்பி வாங்க. டேய்
இந்த கிரகத்துக்கே நான் தான் கிரகம்.
அடே மிளகாய் பாரு, அதை வாங்கு.
பச்சை மிளகா பச்சை மிளகா.
சொல்றேன் சொல்றேன். இப்போ மேடையில் ஆறு மணி வாசித்துக் கொண்டிருக்கும் தெந்திய ஜி பாலச்சந்திரன் அவர்கள் எனக்கு நமது கிராம சார்பாக பொன்னாடை போட்டு எழுப்பினார்கள்.
அதே போல மிருதங்கம் வாசக்கூடிய அன்பு தம்பி ஆமாம் பரணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்க போகிறார். அங்கங்க பாங்க.
இங்கே இங்கே
அதுக்கு நியாக இங்கு ஆல்டோட் வாசிக்கு பாசித்த முறையாக கூறி அன்பு மாப்பிள்ளை மணப்பாறை மனம் கொண்டாடுத்தே அன்பு மாப்பிள்ளை தினேஷ் அவர்கள் கிராமச்சார பொன்னாடி பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அதுக்கு இணையாக இங்கே தாள வாசிக்கும் அன்பப்பா எடிசூர்ணி மானம் கண்டெடுத்த அன்பப்பா ஏ வெற்றிவேல் அவர்கள் கிராமச்சார பொன்னாடி பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். சிறந்த முறையில்
உங்கள் முன்னால் பொப்புடா நடத்தி கொண்டிருக்கும் தம்பி சைக்கிள் சைக்கிள் ஜாக்சன் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிப்பினார்கள். எங்கள் டான்ஸ் அணிக்கும் புதுகைச் சேர்ந்த ராதா செல்வி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிப்பினார்கள்.
சரிங்கப்பா சரிங்கப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா?
சாப்பிட்டீங்களா? சரிங்கப்பா.
எதுக்கு? சரி போ போ.
மாப்பிள்ள இனிமேலாச்சும் சங்கத்துல துண்டை கட்டி குளி.
நீ தாண்டா மாப்பிள்ளை தினமும் மொட்டை குண்டியோட குளிக்கிற, உனக்கு தாண்டா துண்டு யூஸ் ஆகும். அதுக்கு இணையாக இந்த நாடகத்துக்கு தெளித்தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்ட்ரல் மாவட்டம் தமக்கென்று ஒரு வெட்டி மறைச்சு கொடுக்கக்கூடிய பாசத்துக்கு மரியாதை கூறி அன்பண்ணார் முத்தாளம்மன் ஆடியோஸ் அவர்களுக்கு கிராம சாராக பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஆமாம் போட்டு. அடுத்தபடியாக இந்த நாடகத்தை அமைப்பாளர் அன்புக்குரிய அண்ணா எங்களது நடிகர் சங்கத்தின் செயலாளருமான எஸ் எம் காளிமுத்து அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாடை கொடுக்கிறார்கள். வாங்க
இந்த நாடகத்திற்கு தெளித்தெளிவாக எங்களை போன்ற கலைஞர்களை யூடியூப் வாயிலாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் பாசத்துக்கு மரியாதை கூறி அன்பண்ணாமைய காடமங்கலம் முருகண்ணான் அவர்களை வருக வருக என அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
ரெண்டு யூடியூப் வாங்க. ரெண்டு பேரும் கூப்பிடியா?
அதுக்கிணையாக அன்பு உடன்பிறப்புமாகிய ஏஎன்ஆர் மீடியா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
கேஎன்ஆர் ம்
இந்த நாடகத்தை அமைத்த பாஷமிகு அன்பு அப்பாவுமாகிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் பொருளாளருமாகிய தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் உறுப்பினருமாகிய எனது அன்பப்பாவுமாகிய பாசத்துக்கு மரியாதை கூறிய நம்ம எஸ்பி கோட்டை மானம் கண்டெடுத்த அன்பப்பா காளிமூத்து அவர்கள் கிராமச்சாரக பொன்னாடி போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். போட்டாச்சாப்பா? ஆ காவல்துறை அதிகாரி
இந்த நாடகத்திற்கு சிறப்பாக தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு காளிமுத்து தேவர், பிள்ளையார்குளம் கூட்டுறவு சங்க தலைவர் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
பாசத்துக்கு மரியாதை கூறிய அருமையா காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி உங்களது பொறுப்பாக தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டு கௌரவத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய தமிழ்நாட்டின் முதுகெலும்பு ஐயா அருமை ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். வாங்க ஐயா. வேற யாருங்க? வேற யாரும் கூப்பிடணுங்களா? அருமை ஐயா, இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய காளிமுத்து தேவர் ஐயா அவர்களுக்கு நமது விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடி போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பாசத்து முறையாக கூறிய அருமை ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
உசிலம் உசிலம்பட்டி சுந்த எஸ் சுந்தராஜ் மகன் அண்ணன் சார்பாக சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அன்பையா சத்தியமூர்த்தி அவர்களை மேடைக்கு வரும்படி மிக தாய்முடன் அழைக்கிறார்கள். எடுத்து எடுத்து போட்டு விடுங்க. முடிஞ்சா? வாங்க வாங்க. ஆ ஊதுபத்தி சாம்பிராணி
ஏன் ஊதுவத்தியை போய் எங்கேடா கொளுத்த போறீங்களே?
ஆ சூடா.
சார் நீ வித்ததெல்லாம் போதும், அதை எடுத்து ஓரமா வை,
ஆமாம் ஆமாம் ஊதுபத்தி
ஓரமா எடுத்து வைடா.
போச்சுடா, பல்பா போயிட்டான்டா.
என்ன இன்னொரு மிதி மிதிப்பா, இன்னொரு மிதி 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 டீச்சு.
என்னடா
அடாத்தாலி ஆறா விட்ட திருடும்க்கு.
ஐயோ
லேசாக எனக்கு கிருகிருன்னு வருதுண்ணே, ஒரு செவனப்பு சொல்லுங்கண்ணே.
ஆடுங்க மாமா. கண்ணங்கருத்த கிளி கேசனுக்கா,
ஏய் என்னடா நீ சோத்துக்கு செத்த பையலா இருக்க.
அக்கா
மேலும் ராதாச்சலி
ஐயோ
இங்க வர்றா.
அவசரம் வேற கலட்டு வச்சே.
ஏய் டவுசர் மாட்டான்.
கண்ணங்கருத்த கிளி கேசனுக்கா கொட்டு கூட. ஏய் ஆடுறா, உய்யால ஆட்டமா கேக்குற ஆட்டம்.
ஐயோ அப்பா
ஆடா
கண்ணங்கருத்த கிளி கேசனுக்கா,
நான் கருத்துக்களை ஏத்திருக்கா கொட்டு கூட.
அக்கா ரத்தம் வருதுக்கா.
ஏன்னா ரத்தம் வருது, கொட்டாம்பட்டி வருதுன்னு.
அக்கா ப்ளீஸ் ஆளை விட்டுருக்கக்கா.
கண்ணங்கருத்த கிளி
கண்ணா கிளி எதிர்க்கா கொட்டு கூட கனகத்து பூங்குயில.
என்ன போடு போடுது? நான் தேவையில்லாம ராதாசிலியா கட்டவா?
ஆடி மாசம் கூடிருச்சு வாடி புள்ள.
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி. சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி. ஆசைப்பட்டதெல்லாம் விடமாட்டேன், அனுமதி இல்லாம தொட மாட்டேன். சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன், உன் அனுமதி இல்லாம நான் தொட மாட்டேன். சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி. ஆசைப்பட்டதெல்லாம் என்னடா ஆடுது கொட்டக தாடி.
சூப்பர் தீர்மானம்யா சின்னம்மா, சூப்பர்.
சூப்பர்.
சென்னி பூவு சகப்பழகி செம்பகப்பூ கண்ணழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி.
எத்தனையோ சொல்வே புள்ள தமிழில் கூட வார்த்தையில.
எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலைய வார்த்தையில கத்து கொட்டி கவிஞன் தானே கண்டுக்காத ராதாமானி.
நீ கத்து குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணிய உன்னாலே கவிஞனான தன்னால பூங்குயில பூமஜில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நின்னு பாரு.
ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு.
பொட்டு வச்ச
பொட்டு வச்ச வட்ட நிலாம் போனதென்ன வீதி உலா, படபடைக்கும் கோயில் பூரா பரம்பரைக்கு
ஆஹா,
ஏ பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி உள்ள படபடக்கும் கோவில் பூராய பரம்பரைக்கு ஏத்தவளா.
ஏத்தவல்லாம். நீ இருக்க வேண்டும் நெஞ்சு கொலி ஓரத்தில எந்த தேதி நீ தருவே, இடம் முடிச்சு காத்திருப்பேன். பட்டு சேலை நீயும் கட்டி மனவரைக்கு வாடி புள்ள ஒருத்தி வரல.
சேலனியும் கட்டி பட்டு சேலனியும் கட்டி மணவரைக்கு வாடி உள்ள.
சைக்கிள் ஜாக்ச சம்மதிக்கேன் மஞ்சள் கொடி நான் தருவேன்.
ஆடாடா
சைக்கிள் ஜாக்ச சம்மதிக்கேன் மஞ்சள் கொடி நான் தருவேன். பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சு நீ நின்னு பாரு. மைக்கேல் ஜாக்சன் நான் இல்லை, சைக்கிள் ஜாக்சன் நான் புள்ளே, கண்மணியே உன்னாலே கவிஞ நானு தன்னாலே. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ நின்னு பாரு. தன்னனா தானனா தானனா நான தானனா நானனா தானனா நான.
அருமையான காதல் பாட்டு, கிராமத்து பாட்டா, சூப்பர் பாட்டு.
ஆமாங்க ஆமாங்க, உங்களோட கதை கண்டிப்பாங்க.
உங்க முயற்சி என்னைக்குமே திருவினையாக்கணும், நல்லா இருப்பீங்க.
சந்தோஷம், உங்களோட ஆசீர்வாதம்.
அதனால
சரிங்க.
ஆ ஆ எச்சரிக்கை சார். அதனால என்னுடைய காதலை உங்கள்கிட்ட சொல்லவா?
அதனால் உங்களோட காதல் எப்படிப்பட்ட காதல் என்று
கல்யாணம் பண்ணி சைக்கிள் ஜாக்சன் அவர்களே, என்னிட்ட நீங்கள் கையை விட மாட்டீங்களே.
சே கை வந்து ஆ வாழ்க்கையே வந்து இதாம கிடக்கு.
கையை விட்டீங்கன்னா கையை வெந்துடும் உனக்கு. கையை மட்டும் இல்லை, வாயும் வெந்துடும் உனக்கு. அதனால சரி, அதனால எப்படிங்க?
வாங்க.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, காதலனை தேடி வந்தாள் கண்ணில் வண்ண மை எழுதி, மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான் மீண்டும் மீண்டும் நான் படித்தேன். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, பள்ளியறை நான் தானே பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே, கற்றுக்கொடு கண்ணாளே கன்னிமையில் உன்னாலே என்னவோ என்னவோ இன்பங்களை தந்தாயே. பருவ கனவு மிதக்கும் பொழுது சிறகு முளைத்து பறக்கும் மனது, உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு உறவை கடக்கும் நதிகளில் இமைதானே தன்னை சேர்ந்தது, எழுந்தல் இளநெஞ்சம் உன்னை சேர்ந்தது. செம்பருத்தி செம்பர் பூவை போல பெண்ணொருத்தி, எப்பொழுதும் எல்லாரும் உன்னுடைய பூவாழும் இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும், அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும். உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை வரைக்கும், உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடர்ந்து முதுமை விலகாத சொந்தமானது, தெய்வம் குடி போட்ட பந்தமானது.
செம்பருத்தி செம்பருத்தி
செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி காதலனை கண்ணில் வண்ணமை எழுதி மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான்.
காதலனை தேடி வந்தாள்.
நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி.
ஒருவர் மீது மல்லிகை மணக்குதையா மரமர் குணாச்சி மாயிலே.